Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. lal salaam படத்தில் ஒரு சீனில் தலைவரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு கண் கலங்காத தலைவர் ஃபேன்ஸே இருக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் நியூஸஸ் வந்துருக்கு. நான் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஈவினிங் இப்போ 6:30 ஷோ தான் போய் பார்க்க போகிறேன். ஸோ எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. ஸோ தலைவர் இந்த படத்தில் மாசாகவும் பர்ஃபார்ம் பண்ணுறாரு, கிளாஸாகவும் பர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ காலையிலேருந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து எனக்கு பாலிவுட்லேயும் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்கு அப்படின்றது தான் ஒரு கூடுதலான சிறப்பம்சம்னு சொல்லணும். ஏன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது பாலிவுட் ஃபேன்ஸ் வந்து நீங்கள் வந்து டார்கெட் பண்ணி நீங்கள் அதில் வந்து ஜெயிக்கிறதுன்றதுல. ஸோ அப்படி பார்க்கும்போது lal salaam ஹிந்திலையும் இந்த படம் வந்து நல்லாவே ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. ஸோ இதன் காரணமாக இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் கவுண்ட்ஸ் நாளையிலேருந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வரவே எல்லாமே டிக்கெட் புக்கிங்ஸ்லாம் இப்போ வந்து விறுவிறுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஷோஸ்லாம் ஃபுல்லாக ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக மெயின் சிட்டிஸ்லாம் பார்க்கும்போது நல்ல சரியான ரெஸ்பான்ஸ் நல்லா பிக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் vishnu vishal அவர்கள் காலையில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ரோஹிணி சினிமாஸில் போய் படம் பார்த்துட்டு அப்படியே அழுதபடியாக தான் வெளியில் வந்தார். அந்த வீடியோக்கான லிங்க்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். இதை ரோஹிணி சினிமாஸ் அவங்களே அதிகாரப்பூர்வமாக அவங்க ட்விட்டர் பக்கத்தில் வந்து அதை ட்வீட் போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வெற்றியை பார்க்கும்போது அந்த கண்ணீர் வந்து பேசும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ட்வீட் போட்டிருக்காங்க. ஸோ vishnu vishal அந்த தேட்டர்லேருந்து பால்கனிலேருந்து வெளியில் வரும்போது ஃபேன்ஸ் கொடுத்த அந்த வரவேற்பு, அவங்க கொடுத்த அந்த ரெஸ்பான்ஸ்லாம் பார்த்துட்டு அழ ஆரம்பிச்சாரு. அழுதுகிட்டே தான் எல்லாருக்கும் கை கொடுக்க ஆரம்பிச்சார். ஸோ அவரோட சினிமா கேரியர்ல ஒரு மிகப்பெரிய மைல் ஸ்டோனா இந்த படம் இருக்குது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர் ஏற்கனவே சொல்லியிருப்பார், பல இந்த இன்டர்வியூஸ்லாம் சொல்லி பார்த்துருப்பீங்க. முதல் நாள் தலைவர் வந்து ஓப்பனிங் கொடுத்துருவாரு, அதுக்கு நோட்டா மக்கள் கையில தான் இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் டே ஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் தலைவர் இருக்குன்றதுனால எங்களுக்கு அந்த பயம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு. அது 100க்கு 100 உண்மை. இவ்வளவு பெரிய ஓப்பனிங் அவரோட படத்துக்கு இது வரைக்கும் எந்த படத்துக்கும் கிடைக்காத அளவுக்கு அவரோட படத்துக்கு ஹையஸ்ட் வசூல் இந்த படம் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ vishnu vishal இந்த அளவுக்கு ஒரு பெரிய வரவேற்பை அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். தலைவர் ஃபேன்ஸ் கிட்ட இருந்து சந்தோஷத்துல திக்குமுக்க ஆடிட்டார் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ இதுல கூடுதலான அப்டேட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இன்று பார்த்தீங்கன்னாக்கா 3 முக்கியமான படங்கள்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ தெலுங்குல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான படம் ரவி தேஜாவோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஹிந்தியில வந்து ஷாஹித் கபூரோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ்ல lal salaam, அது இல்லாம லவர் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு ரிலீஸ் ஆன முக்கியமான படங்கள்ல விமர்சன ரீதியாக ரிவ்யூஸ்னு பார்க்கும்போது lal salaam தான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க ஓவராலா இந்தியாவில். ஸோ அந்த அளவுக்கு பார்க்கும்போது ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி டைரக்டரா இன்னைக்கு மாறி இருக்காங்க, ஒரு சக்சஸ்ஃபுல் டைரக்டரா இன்னைக்கு மாறி இருக்காங்க. ஸோ விஷ்ணு விஷாலுக்கு இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெகனைசேஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.